ஒரு ஐந்தாண்டு காலம் ஆண்டு பாப்போம் போறோம் ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போம் இங்களுடைய நோக்கம் எல்லாம் வளர்ச்சி கிட்டே நம்மளோட வளர்ச்சி தான் நம்முடைய அண்ணாஜி அவர்கள் கரிகோன்ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவன் சொன்னது நான் அண்ணா திமுக கேட்டேன் எங்களுக்கு திமுக அவங்க நான் கேட்க போறேன்

காவேரி குண்டால் நிற்கும் இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம் காவிரியில கருவூர் வந்து காவிரியில ஒரு தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாங்க போய் இணைக்கணும் இதற்கு போராட்டங்கள் அறிவிப்புதான் தான் இதுதான் இன்றைய காலத்தில் அவசியம் நம்ம கடந்த காலத்துல வந்து எல்லாமே பேசிட்டே இருப்போம்